உங்களுக்கு. சரியா? நல்லா இருப்பீங்க அலாட்டண்ணா. கார்த்திகை உனக்கு சாப்பிடலாம் முடியுதுல்ல? நான் அலாட்டண்ணா சாப்பிடலாம் முடியுது என்ன? கார்த்திகை உனக்கு அறிமுகம் செய்து வைக்கலாம் என்று நினைக்கும் போது தடையாக வந்து கொண்டிருக்கிறது. சரி பரவாயில்லை, கண்டிப்பாக ஒரு நாள் அது நடக்கும்.
சாம்பாருக்கு என்ன செய்ய?
ம்?
சாம்பாருக்கு என்ன செய்ய?
அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்புல சூடு பண்ணு, அது நடக்கும்.
கொத்தவரங்காய்.
என் கார்த்திகாவும் உன்னை கார்த்திகாவும் பார்ப்பார்கள். பார்த்தேன் கிஷோர் என்ன சொல்லியிருக்காங்க. சபரி சகோ வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? துரை சிங்கப்பூர் சகோ தமிழ் அன்பன் வணக்கம். சபரின்னு சொல்லியிருக்காங்க. லைக் எல்லாம் போடுங்கப்பா. ஆமா குணாண்ணா. ஒல்லியான மனிதருக்கு ஒரே காது, அவன் யார்? ஒல்லியான மனிதருக்கு ஒரே காதுதான், ஒரே காது. ஒல்லியான மனிதன்,
அவரைக்காய்,
ஒல்லியான மனிதனுக்கு ஒரே காது.
முருங்கைக்காய், பிச்சி, பஜ்ஜி.
படி.
என்னது?
ஒல்லியான மனிதருக்கு ஒரே காது.
ஆன்சர் என்னன்னு தெரியல.
ஒல்லியா ஒரு மனிதன் இருக்கான், அது என்ன ஒல்லியா என்ன இருக்கும்? ஐயோ சரி, நம்மப்பா பாசமலர் குடும்பத்தில் உள்ளவங்க சொல்லுங்கப்பா. ஒல்லியான மனிதருக்கு ஒரே காது, அவன் யார்? சிஎஸ் நான் தெரியலண்ணா. இந்த பாட்டு இதுல இருக்கிற மாதிரி பாடுங்க.
தண்ணி
நிலவே என் மேல் நெருப்பாய் எரிகிறது அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது நிலவே. ஐயோ எனக்கு பாட்டு தெரியலையே ஹரிமா,
சீட் பண்ணுங்க.
தெரியல ஹரிமா இந்த பாட்டு. லைக் 29, ரொம்ப சந்தோஷம் ஹரிமா. எனி டைம் மிஷினா?
ஆன்சர் என்ன?
ஏடிஎம் மிஷினுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன?
ATM தெரியல.
ஆட்டோமேட்டிக் டைம் மிஷின் மணி இன்னும் தெரியல, தெரியல கோமதிமா. சொல்லுங்க கோமதிமா. யாரு அப்பெல்லாம் ஃபுல்லாவே தெரிஞ்சுக்கிறது இல்ல. ஃபுல்லா ஏடிஎம் ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எனக்கு அந்த பழக்கம் கிடையாது, அந்த கடை பக்கமே போனது கிடையாது. சரி அண்ணா, சரி அண்ணா. சரி முருகன் அண்ணா. ஹாய் அம்மா, வாங்க வணக்கம். விபி தங்கம் வாங்க தங்கம்மா வணக்கம். நல்லா இருக்கியா சாமி விபிமா? ஹாய் பிரகாஷ்மா, ஹாய் பிரகாஷ்மா, நல்லா இருக்கியா சாமி? நீங்க நல்லா தான் பேசுறீங்க, கண்டினியூ பண்ணுங்க. வெற்றி விரைவில். ஹரிமா, ஏன் ஹரிமா? ஸ்பேனர் ஓகேம்மா, மிக்க நன்றி ஹரிமா. Very good. பூமி இப்படி தான் ஹைட் பண்ணிடணும் சரியா?
ஆட்டோமேட்டிக்
வெரி குட் வெரி குட், இப்படி தான் ஹைட் பண்ணி வச்சிடணும். ஹரி அப்படி வராது. நிலவுக்கு என் மேல், நிலவுக்கு என் மேல் அப்படி வரும் அப்படின்னு வானவர் என்ன சொல்லியிருக்காங்க.
மம்மி, ஆட்டோமேட்டிக் டைம் மட்டும்.
ஹாய் கேஎஸ் சகோ, how are you சொல்லியிருக்காங்க சின்னத்துரைமா. சிடிஎம் என்றால் கேஷ் டெபாசிட் மிஷின் என்று அர்த்தம். ஓ, கேஷ் டெபாசிட் சிடிஎம். ஓ, அந்த ஏடிஎம் மிஷின்லேயே பக்கத்தில் ஒரு மிஷின் இருக்குல்ல, அதான் சிடிஎம் மிஷின் ஆனே, அதான் கேஷ் டெபாசிட் மிஷின். ஓ சரி சரி, நான் அதில் ஒரு தடவை நான் போட்டது கிடையாது, மாமா போடுவாங்க, நான் பக்கத்தில் நின்று பார்த்துருக்கேன். Okay okay, cash deposit machine. Okay, cash deposit machine CTM. சரி சிஎஸ் அண்ணா, அருமை. மாணவரன் பங்கு பாமக சொல்லக்கூடாது என்று சொன்ன பெயரை சொல்லி பங்கு நொங்கு என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறார். என்ன சபரி, என்ன சொல்ற, என்ன பண்றீங்க? நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறேன் பிரகாஷ்மா. வாருங்கள் பிரகாஷ்மா. குட் நைட் கனியகா. குட் நைட் வெங்கடேஷ்மா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரகாஷ்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க சர்வேஷ். ஹாய் ஹரிணி. வாங்க சர்வேஷ் சகோ வணக்கம். சர்வேஷ் நல்லா இருக்கீங்களா சாமி? யாது ஊரையா வருகிறீ சகோ வணக்கம் அப்படின்னு சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. கார்த்திக் ஹாய் கார்த்திக்மா. கார்த்திக் நல்லா இருக்கீங்களா சாமி? எந்த ஊர் சொல்லுங்க. நடந்தால் 2 அடி, இருந்தால் 4 அடி. வாங்க சசி தங்கம் வணக்கம். ஹாய் தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. சாப்பிட்டியா சசிமா? லைக் எல்லாம் போடுங்க, கமெண்ட் எழுதுங்க. ஆமா முருகன் நான் செம்ம. கார்த்திகா உன்னை பார்க்காமல் பல கிலோ மீட்டர் தாண்டி வந்தேன், ஆனால் முடியாமல் போனது. கையில் வீடு அதற்கான காலதாமதம் விரைவில் எதிர்பார்க்கலாம். சரியாக வேற என்ன சொல் கையில் என்றால் கார்த்திகா அப்படி சொல்லியிருக்காங்க. கிஷோரனா, உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். ஆமாமா, இந்த பாட்டு எனக்கு தெரியும். உயர்ந்த உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவை சொன்னது, அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.